உங்கள் நட்சத்திரத்திற்கு சாதகமான நட்சத்திரங்கள் எவை? ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம். எப்படி நன்மை செய்யும், எப்படி நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு வருமானத்தை நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். நீண்ட நாள் இருந்த நோய் நொடிகளை தீர்க்கும். ஹரிவோம் நன்றாக, குருவாழ்க, குருவை துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. இன்னைக்கு என்ன டாபிக்னா, உங்கள் நட்சத்திரத்திற்கு சாதகமான நட்சத்திரங்கள் எவை? உங்களோட ஜென்ம நட்சத்திரம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். சாதகமாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், பதிமூன்றாவது நட்சத்திரம், பதினஞ்சாவது நட்சத்திரம், பதினேழாவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரம் மற்றும் இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மை செய்கின்ற நட்சத்திரங்கள். எப்படி நன்மை செய்யும், எப்படி நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா, திசை நடத்தக்கூடிய கிரகங்கள் நட்சத்திரத்தில் உட்காந்துருந்துச்சு அப்படின்னாவே விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரங்களை பற்றி வந்து அஸ்வினி அஸ்வினிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பரணி. இந்த ரெண்டாவது நட்சத்திரம் தான் இவர்களுக்கு வருமானத்தை நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அடுத்தது நான்காவது நட்சத்திரம் ரோஹிணி. அஸ்வினிக்கு நாலாவது நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். இது இவங்களுக்கு நீண்ட நாள் இருந்த நோய் நொடிகளை தீர்க்கும், கடன் பிரச்சனையை தீர்க்கும். இந்த நட்சத்திர நாளன்னைக்கு கடன்களை நீங்கள் செலுத்துறதுக்கு முற்பட்டீங்க அப்படின்னா கடன் ரொம்ப வேகமாக வந்து அடைஞ்சிடும். இது இந்த நான்காவது நட்சத்திரம் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன். அஸ்வினிக்கு ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இது இவர்களுக்கு சாதகமான நட்சத்திரம். இதில் நல்ல காரியங்கள் எல்லாம் பண்ணலாம், சுபகாரியங்கள் பண்ணலாம், என்ன விதமான முயற்சியும் வந்து இதில் வந்து எடுக்கலாம். தடங்கல்களே இந்த நட்சத்திரத்தில் வந்து வராது. இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினால் இவர்களுக்கு சுப பலன்கள் வந்து நடக்கும். நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்து உண்டு. அஸ்வினிக்கு எட்டாவது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரமும் இவர்களுக்கு சுபகாரியங்கள் நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு எந்த ஒரு சுபகாரியங்கள் வந்து பண்ணாலும் அது இவர்களுக்கு நல்ல பலன்களே வந்து கொடுக்கும். வீட்டுக்கு அடிக்கால் நாட்டுறது, சுப காரியத்தில் மற்றதான திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறது, பொண்ணு பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே சம்மந்தம் பேசுறது, இடம் வாங்குறது, இடத்துக்கு கிரயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பண்ணுறது, வாங்குற இடத்துக்கு வந்து அட்வான்ஸ் வந்து போட்டு வைக்கிறது, இது மாதிரியான நல்ல ஒரு விஷயங்கள் இதுக்கு இந்த நட்சத்திரம் மிகவும் உகந்தது. அஸ்வினிக்கு பதிமூன்றாவது நட்சத்திரம் ஹஸ்தம். இது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். இது இவங்களுக்கு திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். இந்த நட்சத்திர அதிபதியும் இந்த நட்சத்திரத்தினுடைய குறி குறியீடையும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தும் போது அது அவர்களுக்கு எதிர்பாராத திருப்பத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியது. அடுத்தது அஸ்வினிக்கு பதினஞ்சாவது நட்சத்திரம் சுவாதி. இது இவர்களுக்கு அபரிவிதமான மாற்றம், முன்னேற்றத்தையும் பல அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து தசை நடத்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மிகுந்த யோக பலன்களை வந்து கொடுத்துரும். தொழில் ரீதியா ரீதியாக வியாபார ரீதியாக ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் நிச்சயம் வந்து இது வந்து கொடுக்கும். அடுத்தது பதினேழாவது நட்சத்திரம் அஸ்வினிக்கு பதினேழாவது நட்சத்திரம் அனுஷம். இதுவும் இவர்களுக்கு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய நட்சத்திரம்தான், சாதகமானது. இதில் எந்த மாதிரியான காரியங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணலாம். பிரயாணங்களுக்கு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வரணும், ஒரு முக்கியமான நபரை சந்திக்கணும், தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக, இல்லை அடுத்த கட்டத்துக்கு நான் வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னாலும் இது இந்த நட்சத்திரத்தில் வந்து பண்ணும்போது அந்த விஷயங்கள் நல்ல ஒரு விளைவுகளையே வந்து இவர்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அடுத்து இருபதாவது நட்சத்திரம் அஸ்வினிக்கு இருபதாவது நட்சத்திரம் பூராடம். இதுவும் சுபமான நட்சத்திரம். இவர்களுக்கு சுபகாரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும் நட்சத்திரம் இது. அஸ்வினிக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் சதயம். இந்த நட்சத்திரம் இவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும். இந்த நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படின்னா நிச்சயமாக சமுதாயத்தில் அந்த நபருக்கு, அது ஆண் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வெளியில தெரிய ஆரம்பிப்பாங்க. அவங்களோட ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகும். பலருக்கும் பரிச்சயமான நபராக வந்து மாறுவாங்க. அது வரைக்கும் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இவங்களை யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. பட் ஆனால் இது ரீச் ஆகிடும். அஸ்வினிக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. இது பல காலமாக இல்லை சில காலமாக ஒரு உறவினர்களுடைய இல்லை நண்பர்களுடன் ஒரு கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், ஏதோ ஒரு பிரச்சனை, அது எதனால் வேணால் இருக்கலாம், எந்த உறவுகள் வேணா இருக்கலாம், அது யாராக வேணா இருக்கலாம். அவங்களுக்குள்ளே இருந்தக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீக்கி பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்து வைக்கும் இந்த நட்சத்திரம். அஸ்வினிக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி. இந்த நட்சத்திரமும் இவர்களுக்கு நன்மையை செய்யும். இறை வழிபாடு, குறிப்பாக அபிஷேகம் செய்வதற்கு மிகவும் நல்லது. இந்த நட்சத்திரம் வரும் நாள் அன்னைக்கு போய் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேக பொருட்களை வாங்கி இவர்கள் கொடுக்கும்போது இவர்களுக்கு மிகுந்த நன்மையும் நல்ல ஒரு மாற்றமும் வந்து சேரும். இன்றைய தொகுப்பில் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம் எது என்ற தலைப்பில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு பார்த்துள்ளோம். கன்சல்டிங் தேவைப்படுறவங்க என்னோட மொபைல் நம்பர் ஸ்க்ரீன்லேயே வந்து இருக்கும், எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து நான் பார்க்கணும் சந்திக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக என்றைக்கு வர்றீங்க அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு முன்கூட்டியே தகவல் வந்து கொடுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.